ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி எட்டு ஒன்று. கண்ணின் கருவிழி போல் எங்களை காத்து வழி நடத்தி எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய கருணையால் எங்களை வரவழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவியதற்காக நன்றி இயேசுவே. ஒவ்வொரு நாளும் இயேசுவே நீர் எங்களை ஆண்டவரை பதப்படுத்தி பண்படுத்தி உம்முடைய ஆண்டவரே வானக வீட்டிற்கு நாங்கள் வருவதற்கு ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தயாரிக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா அன்பு ஆண்டவரே, பல நேரங்களில் நாங்கள் உம்மை மறந்து உமக்காக நாங்கள் வாழாமல் எங்களுடைய சுயநலத்திற்காகவும் எங்களுடைய திறமைகளை கொண்டும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த உயிர் மூச்சு நீர் தந்தது, நீர் எங்களுக்கு ஆற்றலை தருகின்றீர், நீர் எங்களுக்கு அறிவை தருகின்றீர் என்பதை நாங்கள் அதை மறந்து ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே செயல்களை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களை மன்னியும் அப்பா. நீரே எங்களுக்கு வாழ்வை கொடுக்கின்றவர். உமக்கு ஆண்டவரே எல்லா உரிமையும் உள்ளது என்பதை நாங்கள் மறந்து பல நேரங்களில் இயேசுவை தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னித்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர், பிறந்த நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் நல்ல காரியங்கள் ஆண்டவரை வீடுகளில் ஆண்டவரை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு மறுவாழ்வை கொடுத்திருக்கின்றீர் என்பதை அவர்கள் உணர்ந்து அவரை எப்போதும் கடவுளுக்கு நன்றி உள்ள பிள்ளைகளாக அவர்கள் அவரை இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. குறிப்பாக உம்முடைய புனிதர் புனிதைகளை எங்களுக்காக தந்ததற்காக நன்றி அப்பா. அப்பா, உம்முடைய தாயை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, உம்முடைய தாய் மூலம் ஆண்டவரே நாங்கள் பெற்றுக்கொள்கின்ற எல்லா வரங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. ஆண்டவரே, குறிப்பாக இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், அவர்களுடைய மன ஆசைகள் எல்லாவற்றையும் நீரே ஆண்டவரை பூர்த்தி செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, அவர்கள் போகும் வழியில் தகப்பனே ஆண்டவரே உண்மையான வழியில் இருக்கும்படியாக அவர்களை வழி நடத்தியருளும். உமது தூதர்களை கொண்டு அவர்களை வழி நடத்தியருளும் அப்பா. ஆண்டவரே, ஆண்டவரே அவர்கள் சாத்தானுக்கு ஆண்டவரே எதிராக ஆண்டவரே ஆண்டவரே போகாதபடிக்கு நீரே அவர்களை பார்த்து கொள்ளும் தகப்பனே. எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக அவரே கடவுளுக்கு ஆண்டவரே இதயத்திற்கு நெருக்கமான பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, குழந்தைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீரே ஆண்டவரே நற்பண்புகளை கற்றுக் கொடுத்தருளும். ஆண்டவரே, இந்த சிறு வயதிலே இருந்தே தகப்பனே பெரியோருக்கும் பெற்றோருக்கும் மதிப்பு கொடுத்து என்றும் எப்போதும் தகப்பனே ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளாக இருப்பதற்கு ஆண்டவரே சிறு வயதிலிருந்தே ஆண்டவரே அவர்கள் ஞானத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தருளும் அப்பா. அப்பா பெற்றோர்களையும் பெரியவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவரே முதிர்ந்த வயதில் இருந்தாலும் தகப்பனே அவரே கடவுளை ஆண்டவரை விட்டு பிரியாத பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, அவரை அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசிர்வதித்து அவர்கள் உண்மையான ஆண்டவரே உண்மையான அன்பை அவர்கள் உம்மிருந்து பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். உண்மையான அன்பை அவர்கள் சுவைக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, கடன் தொல்லையினாலும் தகப்பனே ஒவ்வொரு நாளும் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே இன்றைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீரே ஆறுதலாக இருந்து தகப்பனே எல்லா விதத்திலும் அவர்களை பாதுகாத்தருளும். நீரே அவர்களுக்கு தாயாக தந்தையாக உற்றாராக உறவினராக இருந்து ஆறுதல் சொல்லியருளும் தகப்பனே. அப்பா சிறையில் இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு அவரை விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஆண்டவரே உண்மையான நீதியை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எப்போதுமே ஆண்டவரே நாங்கள் உண்மையான அன்போடு மற்றவர்களை ஏற்றுக்கொள்கின்ற மக்களாக மகனாக எங்களை மாற்றியருளும். எங்கள் ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பார்த்து ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.